முருகனின் அழகிய திருப்பெயர்கள்: சக்திபாலன், உதயகுமாரன், குகானந்தன், வேலன், திரு ஆறுமுகம், சரவணன், பரமகுரு, சந்திரகாந்தன், ஜெயபாலன், சுப்பிரமணியன், உமைபாலன், பழனிநாதன், குருபரன், தமிழ்செல்வன், தேவசேனாபதி, பிரபாகரன், கார்த்திகேயன், சுதாகரன், தீக்ஷிதன், சௌந்திரிகன், சுவாமிநாதன், தண்டபாணி, குக அமுதன், பாலசுப்பிரமணியம், நிமலன், கருணாகரன், சேனாபதி, குகன், சித்தன், கதிர்வேலன், கருணாலயன், திரிபுரபவன், பேரழகன். கந்தவேல், முத்துக்குமரன், மயில்வீரா, மயில்வீரன், குருநாதன், பழனிச்சாமி, திருச்செந்தில், செந்தில், சங்கர்குமார், சுதாகரன், சந்திரமுகன், சத்குணசீலன், அமரேசன், மயூரவாகனன், சிவகுமாரன், ரத்னதீபன், லோகநாதன், தீனரீசன், சண்முகன், குமரகுருபரன், சண்முகலிங்கம், முத்து, அழகப்பன், தமிழ்வேலவன், மருதமலை, சூரவேலவன், குருமூர்த்தி, சுகீர்தன், பவன், கந்தசுவாமி, சண்முகப்பிரியன், உத்தமசீலன், குருநாதன், குருசுவாமி, சுகிகரன், கிரிராஜன், குமரன், தயாகரன், ஞானவேல், சிவகார்த்திகேயன், சுப்பையா, முருகவேல், குணாதரன், அமுதன், செங்கதிர்செல்வன், ஆறுமுகம், வைரவேல், அன்பழகன், முத்தப்பன், சரவணபவன், வேல்முருகன், பரமபரன், வேலப்பன், தனபாலன், படையப்பன், பவன், திருமுகன், கதிர்வேலன், வெற்றிவேலன், ஸ்கந்தன், ஸ்கந்தகுரு, பாலா, பாலமுருகன், மனோதீதன், குமரேசன், இந்திரமருகன், செல்வேல், கிரிசலன், கந்தன், அழகன், கதிர்வேலன், தியாஷ், ஆதிரன், கார்த்திக், சஷ்டிஷ், தணிகை, யதுஷன், மகிபாலன், தஷ்வந்த், திரு, அஸ்ரித், குகன், வேலன், கார்த்திகைச்செல்வன், காங்கேயன், கதிரவன், கதிர்வேலவன், சண்முகன், மயிலோன், மயிலவன்.